a VERY HAPPY இன்று கைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயாவுடன் கட்சியின் வளர்ச்சி பற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பற்றி சித்திரை முழு நிலவு மாநாட்டை பற்றி ஜாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமான போராட்டங்கள் விவசாயின் மாநாட்டிற்கு பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக விவாதித்தோம் இந்த ஆண்டு எங்களுக்கு வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டில் எங்களுடைய செயல்திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு போன்ற செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதித்து அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கியற கிட்டோம் சார் தினம் மேடையிலேயே அந்த உங்கள் பார்த்து தான் எங்களுக்கு தெரியும் சர்ச்சிகோ அதுங்க எங்கள் கட்சியோட ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியில் நடக்கின்ற பொதுக்குழு காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது எல்லா கட்சியும் நடக்கிறது தான் சகஜம் எங்களுக்கு ஐயா ஐயா தான் அதனால் இன்னைக்கு நாங்கள் வந்து ஐயா கிட்டே பேசிகிட்டு இருக்கிறோம் ஜனநாயக ஜநாயகி தலைவராக வெளிப்படையா சொல்லிருக்கேன் எங்கள் கட்சி எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை நாங்க பேசிப்போம் அதே